Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுகலேருந்து ஏற்கனவே 18 எம்எல்ஏக்கள் தினகரனுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காண்டி அதிமுகவை விட்டு வெளில வந்துட்டாங்க. அதற்கப்புறமும் அதிமுகலேருந்து கலைச்செல்வன், ரத்ன சபாபதி, பிரபு இந்த 3 பேரும் வந்து அதிமுகவை விட்டு தினகரன் தரப்புக்கு தாவிட்டாங்க. ஸோ இந்த 3 பேர்த்து மேலுமே எடப்பாடி பழனிசாமி தகுதி நீக்கம் நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி அதிமுகவோட அடிப்படை உறுப்பினர் பட்டியலேருந்து இவங்களோட பேரையும் வந்து தூக்கல. குறிப்பா அதில் கள்ளக்குறிச்சி எம்எல்ஏவான பிரபு வந்து அதிமுகலேருந்து விலகிறதுக்கு முக்கிய காரணமே விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து கள்ளக்குறிச்சியை தனி மாவட்டமாக அறிவிக்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்தாங்க. ஆனால் இந்த விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி கண்டுக்காம விட்டுட்டாங்க. ஸோ தன்னோட கோரிக்கையை வந்து எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றலை அப்படின்ற கோவத்துல தான் அதிமுகவை விட்டு பிரபு வந்து தினகரன் பக்கம் வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில் விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து கள்ளக்குறிச்சியை தனி மாவட்டமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ தினகரன் ஆதரவு எம்எல்ஏவா இருக்க பிரபுவோட அந்த நீண்ட நாள் கோரிக்கையை வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றிருக்காங்க. இதனால பிரபு வந்து தினகரனை விட்டுட்டு அதிமுக பக்கம் போறாங்க அப்படின்னு நிறைய தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் வந்து கண்டிப்பா தினகரனுக்கு மிகப்பெரிய பின்னடைவு கொடுக்கும். ஸோ இது குறித்து தினகரன் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து தினகரன் தரப்புல இருக்க ஆதரவாளர்கள் அதிமுக பக்கம் வரணும் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமியும் பல்வேறு நடவடிக்கைகளையும் முயற்சிகளையும் எடுத்துட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.